வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மைக்ரோவனோட பார்ட்ஸு, மெயினாக கெப்பாசிட்டர், அந்த டயோடு, மேக்னட்ரான் இதெல்லாம் எப்படி டெஸ்ட் பண்ணலாம்னு பார்த்துடலாம். நம்மகிட்ட ஃபஸ்ட்டு ஒரு பிசிபி இருக்குது. இது பிசிபி, இது பேக் சைடு. அடுத்து பார்த்திங்கன்னா அது திருப்பி பார்ப்போம். ஃப்ரண்ட்டு, இது டிஸ்பிளே இதோடது. இது சும்மா காமிக்கணுங்கிறது வண்டியை கழட்டி வச்சுருக்கேன். இது ஓகே, இது நல்ல பொருள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்த மே இது இது வந்து step up transformer, high volt high voltage இரநூத்தி நாற்பத்தி வோல்ட்டு வந்துட்டு ஸ்டெப் அப் பண்ணி கொடுக்கும். டேஞ்சர், இதை யூஸ் பண்ணும்போது டிஸ்சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர், இதுவும் ஹை வோல்ட்டு கெப்பாசிட்டர். இதோட வோல்டேஜ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு voltage A C, one point two zero microfarad இதோட வேல்யூ. இதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா டயோடு, இது ஒரே ஒரு டயோடு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் high voltage high voltage diode. அடுத்து பார்த்திங்கன்னா மேக்னட்ரான் மேக்னட்ரான் இதுவும் சிம்பிளாக செக் பண்ணி எப்படின்னு பார்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா கிரவுண்டு செக் பண்ணுறோம், பாடி ஆயிருக்கான்னு பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா இது பாடி காட்டுது. அப்போ இந்த கெப்பாசிட்ரு ஷார்ட் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்ல கெப்பாசிட்ரு. இது பார்த்திங்கன்னா எந்த ரீடிங்கும் காட்டலை, அப்போ இது ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா வேல்யூ பார்த்துருவோம். கெப்பாசிட்டர் மாடலை போட்டுட்டு வேல்யூ பார்த்துருவோம். இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா காட்டிட்டு டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு உடனே. பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஒன் ஃபைவ் தான் காட்டுது. அடுத்தது நல்ல கெப்பாசிட்டர் செக் பண்ணி காட்டிடுறேன். இது வந்து நல்ல கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா one point one nine five பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து டயோட பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷார்ட்டான டயோட பார்த்துருவோம். இது இது ஒரு மாடல். ஃபஸ்ட்டு இது மீட்டரில் செக் பண்ணுறது தான் பார்த்துட்ருக்கோம். வேறு மாடலில் செக் பண்ணலாம். இப்போ ப்ரூஃபில் கனெக்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா இதில் ஓம்ஸ் வேல்யூ காட்டுது, சம் ரீடிங் காட்டுது. அப்படின்னா இது ஷார்ட் ஆகிடுச்சு, இது போட்டால் வேலை செய்யாது. அடுத்து நல்லா இருக்கிறத பார்த்துருவோம்.
இப்போ வந்து நல்லா இருக்க டயோட வந்து ப்ரூஃபில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன வேல்யூ காட்டுதுன்னு பார்க்கலாம். இப்போ எந்த வேல்யூவும் காட்டலை. அப்போ அது வந்து ஷார்ட் ஆகலை. ஓப்பன் ஆகினாலும் காட்டாது. அதை வந்து நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நம்ம மேக்னாட்ரானை டெஸ்ட் பண்ணிடலாம். மேக்னாட்ரானை ப்ரூஃபு ரெண்டு லீட்லேயும் வச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து பிலோ ஒன் ஓம்ஸில் வரணும். பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஓம்ஸ் காட்டுது. இது ஓகே. அது பாடி பார்த்தரலாம். லீடு டு பாடி பார்க்கும்போது எந்த ரீடிங் இல்லை. மேக்னாட்ரன் ஓகே. இப்போ மேக்னாட்ரான் நல்லாயிருக்கு. Thank you for வாட்சிங்.